சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துச்சம் என மதித்து இன்னும் இரண்டரை வருட காலம் பதவியில் இருந்தாலும் அது எனக்கு தேவையில்லை நரேந்திர மோடியினுடைய கருத்தை வலுப்படுத்துவதுதான் எனது நோக்கம் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்ட மரியாதைக்குரிய அன்பு சகோதரி எக்ஸ் எம்எல்ஏ திருமதி விஜயதாரணி அவர்களை உரையாற்றப்படுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறேன் சகோதர சகோதரிகளே தாய்மார்களே பெரியோர்களே இளைஞர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே மோடிஜி அவர்கள் விரைவில் வரவிருப்பதால் அனைவர் பெயர்களையும் கூறியதாக கருத வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நேரத்தின் அருமை கருதி அன்பு சகோதரர்களே இன்றைக்கு குமரி மாவட்டத்தின் இந்தியாவின் கடைசி முனை அல்ல இந்தியாவின் முதல் முனையாக இருக்கும் குமரி மாவட்டத்தில் இருந்து மோடிஜி பேசவிருக்கிறார் கன்னியாகுமரியிலிருந்துதான் காஷ்மீர் என்று சொல்வார்களே தவிர காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி என்று சொல்வது இல்லை ஆகையால் குமரி முனி தனது சொந்தமாக்கிக் கொள்ளும் மோடிஜி அவர்கள் தற்பொழுது உங்களை சந்திக்கவிருக்கிறார் இன்றைக்கு என்னை நான் இரண்டு காரணங்களுக்காக நமது பாரதிய ஜனதா கட்சியில் நினைத்துக் கொண்டேன் ஒன்று இங்கு அன்பும் பாசமும் திகழ்கிறது இது வேறு இடத்தில் பார்க்க முடியாது அங்கு உருவம்மைகள் தான் எரிக்கப்படும் உள்ளே இருப்பும் போதும் எரிப்பார்கள் வெளியில சென்றாலும் எரிப்பார்கள் இதுதான் அங்கு உள்ள நிலைமை ஆனால் எங்கிருந்தாலும் தாய்மார்களை மதிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அதுதான் உங்கள் மகத்துவம் அதுபோன்று இன்றைக்கு பெண்களை மதிக்கக்கூடிய இடத்தில் பாரத பிரதமர் அவர்கள் இருக்கிறார்கள் இந்திய தேசத்தின் பெண்களை கரங்களை உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பல்வேறு உதாரணங்களை அனைவரும் கோடிட்டு காண்பித்தார்கள் அதன் பகுதியாகத்தான் ஓரிரண்டு திட்டங்களை மட்டும் உங்கள் நினைவுக்கு கூற விரும்புகிறேன் முத்ரா திட்டம் அறுபத்தி சதவீத பெண்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் தொழில் முனைவோர் எண்பத்தோரு சதவீத பெண்களாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்தவர்கள் இதையெல்லாம் இல்லை என்று திராவிட கட்சிகள் மேம்போக்காக கொண்டு போகிறார்கள் நம்மிடம் டேட்டா உள்ளது டேட்டா டேட்டா அது உள்ளது தரவு உள்ளது மக்களை இவர்கள் ஏமாற்ற முடியாது பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி மக்களை ஏமாற்றுகிறார்கள் அதை நாம் மக்களிடம் பேச வேண்டும் அவ்வாறாக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கும் திராவிட கட்சி எல்லார விட அதிகமா பணம் வாங்கி இருக்கிறாங்க எலக்ட்ரல் பாண்டில் அதுவும் கொஞ்ச வருஷமே ஆட்சியில் இருந்து இதுதான் தகவல் ஸ்டேட் பேங்க் கொடுத்திருக்க தகவல் முதல்ல வெளிவந்தது இதுதான் எல்லாரை விட அதிகமா காசு வாங்கியிருக்காங்க ஆட்சியில் இருந்திருக்க மூணு வருஷம் முடியல பல ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சிகள் எல்லாம் தாண்டி அதான் மகத்துவம் குற்றம் சொல்றது என்னமோ ரொம்ப புண்ணியவான்கள் மாதிரி தூய்மைவாதிகள் மாதிரி பேசுவாங்க பாருங்க நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பண்ணாங்க போதை தலை விரித்து ஆடுகிறது தமிழகத்தில் சிறுமிகள் கொல்லப்படுகிறார்கள் இந்த போதை பழக்கத்தின் காரணமாக நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதைதான் அவர் கூறினார் தாய்மார்களே குழந்தைகளே ஜாக்கிரதையாக இருங்கள் என்று நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறினார்கள் பாரத பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவாக அந்த கருத்தை கூறினார்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிங்பின் தான் இந்தியா முழுக்க சப்ளை பண்றாரு பாருங்க தமிழ்நாடு எதுல இருக்கு பாருங்க நம்பர் ஒன் போதைப் பொருள் சப்ளை முதல் எடுத்து பிடிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்க திகழ்கிறது இத்தனை பேர் எம்பியா போய் என்ன பிரயோஜனம் யோசிங்க ரெண்டாயிரத்தி பதினாலு முப்பத்தொன்பது பேர் எம்பி என்ன போய் பண்ணாங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு அடுத்த அஞ்சாண்டு முப்பத்தி எட்டு பேர் போறாங்க என்ன பண்ணாங்க வெறும் பதாகைகளை ஏந்திட்டு வெளியில இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து டீ குடிச்சிட்டு தூங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்துச்சு நடந்து நடக்கல மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும் யார் பாராளுமன்றத்திற்கு சென்றால் தமிழகம் நன்மைகளை பெறும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் பாரத பிரதமரின் கரங்களை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டுமானால் தாமரை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த பெண் சமுதாயம் கேட்டுக்கொள்கிறது பெண்களை வஞ்சிக்கும் இந்த கட்சிகளை நிராகரியுங்கள் காங்கிரஸ் கட்சி என்ன கம்மியா அண்ணன் அவர்கள் சொன்னாங்க திராவிட கட்சியில் இருக்கிற அந்த வாரிசு அரசியல் காங்கிரஸ் என்ன கம்மியா இருக்கு அப்பா ராஜ்யசபா அப்பா லோக்சபா எம்எல்ஏ அப்பா எலக்ஷன் நிற்பாரு தோத்துருவாரு புள்ள எம்எல்ஏ ஆவாரு இறந்துட்டா மீண்டும் அப்பாவே எம்எல்ஏ இப்படி வெறும் அப்பா புள்ள அப்பா புள்ள தலைவர்கள் எம்எல்ஏ எம்பி இவங்க மட்டுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருப்பாங்க எந்த சாமானிய மனிதர்களுக்கோ பெண்களுக்கோ அங்க இடமே கிடையாது இதுதான் நிலைப்பாடு அந்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பெண்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு பெண்கள் அதிகம் அலங்கரிக்கும் அரசியல் தளம் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே இருக்கிறது கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நாரி சக்தி அபியான் என்ற திட்டத்தை தொடங்கி வைக்கும் பொழுது அவர் கூறினார் இன்றைக்கு பெண்கள் ஆங்கிலத்தில் கூறியிருந்தார் விமன் ஆர் நாட் தேட் பி இன்வால் இன் பாலிசி பாலிசி ஃபார்முலேஷன் அண்ட் மேிசி பார்முலேஷன் இவ்வாறாக அவர் கூறியிருக்கிறார் அதன் தமிழாக்கம் பெண்கள் வெறும் அரசியல் பயணத்தில் பயணிக்கக்கூடியவர்களாக மட்டுமே பார்வையாளர்களாக மட்டுமே இருக்கக்கூடாது அவர்கள் சட்டம் இயற்றும் இடத்தில் தலைவர்களாக திகழும் இடத்தில் பெண்கள் இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை கூறிய ஒரே தலைவர் இந்த நாட்டின் தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள்தான் எனவே நாம் அவரின் கரங்களை உயர்த்தி பிடிக்க தமிழகத்தில் இருந்து அனைத்து தொகுதிகளும் வென்றெடுத்து பாராளுமன்றத்தை சென்றடைவோம் என்று கூறி சூழலைத்து நம் பயணத்தை தொடங்குவோம் என்று கூறி மீண்டும் மோடி மீண்டும் மோடி வேண்டும் மோடி வேண்டும் மோடி மீண்டும் மோடி നന്റി വണക്കം